வந்து யாருன்றே தெரியாது.
ஆனால் இது கூட்டெல்லாம் உடைச்சுக்கிறாங்க.
ஓ, இது எல்லாத்தையும் வந்து பிச்சு விட்டுருக்காங்கன்ற மாதிரிக்கு அந்த லண்டன்கார வந்து அம்மா சொல்லியிருந்தா. ஆனால் இப்படியான வேலையை வந்து யாருமே வந்து செய்யாதீங்க. ஏன்னா அவங்களும் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க. இப்போ ஊர்லேன்னு சொன்னால். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
சொல்ல சாஸ்தினா
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் வந்து இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்ன்ற வந்து எங்களுடைய அத்தானை வந்து வீடியோ மூலமாக சொல்லுவார். என்ன வீடியோ இன்றைக்கு பார்க்க போகிறோம் சொல்ல?
என்ன தேங்காய் மாங்காய் மில்லியா தானே?
ஓ, அதுக்காண்டி யாரும் மிக்க சொன்னதை எடுத்து
அப்படி இல்லை, தேங்காய் மாங்காய் பார்க்க போகிறோம்.
எங்கே வாங்க பார்க்க போவோம். இந்த கொடியா பக்கம் போவோமா, சாவச்சேரி பக்கம் போவோம், இல்லை எங்கே பக்கத்தேண்டு
சரி, இல்லை பக்கத்தில் பக்கத்துலேருந்து என்ன ஒரு 100 மீட்டர் வருமா? சி கூ
100 மீட்டருக்குள்ளே தான் வரும் போல கிடக்கு.
ம்
அதாவது தினம் இன்றைய தினம் காலமை போல் ஒரு கோல் ஒன்று வந்திருந்தது, சரிதானே? அதுவும் வந்து வெளிநாட்டு உறவுகள்லாம் வந்து கோல் பண்ணியிருந்தது. வெளிநாட்டு உறவுகள்ன்றாக்க உண்மையாக பார்த்தீங்கன்னா சரியான ஒரு க்ளோஸ் என்னன்னு சொல்லலாம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் கூட்டத்தில் அன்னதானம் வந்து வழங்கினவங்க லண்டங்கார அம்மா. அவ வந்து என்ன பேர் சொல்ல அவங்களுக்கு செல்வமண்டியன்னு சொன்னாவே வந்து தெரியும் கண்டிப்பாக.
செல்வமா
உண்மைக்குமே எங்களுக்குமே எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு அம்மா அவரால். அப்போ அவள் தான் வந்து எங்களோட தங்கச்சிக்கோ யாரோட கதைச்சது, இந்த தங்கச்சியோட வந்து கதைச்சிருந்தாம்.
தங்கச்சி
இப்படி ரூபி எங்களுடைய வீட்டு காணிக்குள்ளே இப்படி நாங்கள் இப்போ தெரியும் தானே தேங்காய் எல்லாமே வந்து சரியான முறைக்கு விலை, அதனால் வந்து நீங்கள் சரியாக கஷ்டப்படுவீங்கன்னு கூட நான் நினைக்கிறேன் பிள்ளை. ஆனால் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அதில் தேங்காயல் கொஞ்சம் மாங்காயல் மாதிரி எல்லாம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் பிடுங்க போகிறோம். ஒரு ஆக்களை விட்டு தான் நீங்கள் தேவைன்னா நீங்கள் அதில் போய் உங்களுக்கு தேவையான தேங்காய் மாங்காயில் நீங்கள் அதில் பண்ணி கொண்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ இங்கே ஒரு சிலர் வந்து யோசிப்பாங்க, இவங்க என்னடா இவங்க சொன்ன உடனேயுமே வந்து பக்கத்து போய் வேண்டுறாங்கன்ற மாதிரிக்கு வந்து நீங்கள் தவறுதான் நினைக்க வேண்டாம். உண்மையாக வேண்டாம்னு சொன்னால் கூட அவங்கள மனசு கூட சரியான மாதிரிக்கு கஷ்டப்படும். அதுவும் வந்து தெரியும் நான். இப்போ தேங்காயில் வந்து சரியான மாதிரிக்கு விலையும் கூட. மற்றது வந்து சரி ஓகே பரவாயில்ல, இதில் என்ன இருக்குன்னு ஒரு மனுஷர் வந்து தரைக்கு நாங்கள் வேண்டாம்னு சொல்லக்கூடாதானே மனஸ்தாபம் மாதிரி.
தரைக்கு வேண்டாம், அது ஒரு மனஸ்தாபம்.
அப்போ அதனால வந்து நாங்கள் அங்கே தான் போய் அவங்க இந்த காணியை வந்து உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக காட்டுறோம். அவங்க கிட்டடியில் தான் காணி வேண்டினவங்க போல் என்ன கிணறெல்லாம் அடிச்சிருக்காங்க.
காணி வாங்கி கிணறு வெட்டணும்.
அப்போ அந்த காணியை வந்து உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக காட்டி அங்கே என்னென்ன விஷயம் எல்லாமே வந்து நாங்கள் செய்ய போகிறோம்ன்ற வந்து உறவுகளோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
சரி,
அதோட வந்து பார்த்தீங்கன்னா தஸ்வினுக்கும் வந்து ஒரு நல்ல நாளாக வந்து அமையப்போது இன்னும் ஒரு 3 நாட்களாகத்தான் இருக்குது. செல்லக்குட்டிக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் உண்டு செய்ய போகிறோம் நாங்கள்.
என்னத்துக்கு
என்ன விஷயம் செய்ய போகிறோம் தஸ்வின் குட்டி?
என்னத்துக்கு மாங்காய்
இல்லை செல்லக்குட்டி, உங்களுக்கு வெள்ளிக்கிழமை என்ன நாள்? வெள்ளிக்கிழமையா சொல்லுங்க.
பார்த்தீங்க, அவருக்கு வந்து பிறந்த நாளாம்.
பிறந்த
அவருக்கு இந்த தொப்பி தானே வெயிலத்துக்கு கொண்டு போனாம தொப்பி போட்டு கொண்டா வெயிலத்துக்கு கூட்டி கொண்டு போங்கன்ற மாதிரி கூட சொல்லியிருந்தார் என்ன.
ம் வலிக்கிடுவோமே.
அப்போ நாங்கள் விளக்கிடுவோம் தசி. ஆ விளக்கு. சரி, அப்போ செல்லாத வந்த லண்டங்கார சொல்ல மண்டிக்கைன்னு சொல்ல போகிறீங்களே நீங்கள் பெருசாக காணிக்கு போனால் தான் தெரியும்.
நீ காணி போ, இனி காணி போனா தான் போனா அப்புறம்
மற்றது இப்போ அத்தானை பொறுத்தளவில் உண்மையாக வந்து இப்போ செல்வ மண்டிக்கும் தெரியும். ஒரு சில பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பாங்க, அவன் பெருசாக அந்த ஒரு கூச்ச சுவாதம் என்று சொல்லலாம். அந்த சரியான மாதிரிக்கு ஆள் பெருசாக கதைக்க மாட்டார், அவ்வளோ தான் என்ன சொல்ல, அப்படித்தானே. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சியை கூட கூட்டிக் கொண்டு போகலாம். ஆனால் அவளும் வந்து சரியான மாதிரிக்கு இந்த மதிய நேரம் வந்து ரெண்டு பிள்ளைகளோட கூட சமையல் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வரையில மாதிரி சொல்லியிருந்தா.
சாமி
அப்படியே பார்த்தீங்கன்னா அதே பாதையில் தான் வந்து எங்கள் அம்மா சொல்லியிருந்தா, அப்பா வந்து காலம் வந்து மேசம் வேலைக்கு தான் வந்து அது கொங்கீர் போடணும்னு சொல்லி அவசரமாக 6 மணிக்கு போனவராம். அதுவும் வந்து செலவுக்கும் தம்பி காசை கூட தந்துட்டு போயிருக்கிறார். அது முண்டைக்கு கோழி இறைச்சி கறி வேண்ட சொல்லியிருந்தாராம். அப்போ அதனால நான் அவருக்கு அவசர அவசரமாக தம்பி நான் சமைச்சு கொண்டு நிற்கிறேன். ஏண்டா மதிய நேரம் வந்து சாப்பிட வருவார் அந்த மாதிரிக்கு. அப்போ அதனால வந்து சும்மா ஒரு குடும்பத்துக்கு சண்டை வரக்கூடாதானே. அப்போ அவாவையும் அந்த அம்மா சொல்லியிருந்து நீங்களும் பெற வேணாம். அப்போ நாங்களே போய் எங்கண்ட வேலையை வந்து இன்றைய தினம் ஒரு நாளைக்கு தானே நாங்கள் போய் வீடியோ போய் எடுத்துக்கொண்டு வரோம்னா சொல்லியிருந்தேன். இதில் தேங்காய் மாங்காய் போய் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
தேங்காய் மாங்காய் போய் பார்ப்போம்.
இப்படி நாங்கள் எங்கண்ட வீட்டுக்கு வழியில் எங்கண்ட காணிலேருந்து போகிறது எல்லாத்தையும் வந்து நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக காட்டிக்கொண்டே போவோம். தானே. எங்கள்கிட்ட சேனலுக்கார நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். அடுத்த கட்டமாக தஸ்வியா கபன் தஸ்வியா என்ன மாதிரி இன்றைக்கு நீங்கள் ஸ்கூல் போகல
லீவ்.
கிட்ட வாங்க,
என்ன லீவு?
வடிவா சொல்லுங்க. ம் ஆ பார்த்தீங்களா பிள்ளைகள் இப்போ அந்த பெருசாக தெரியும் கொஞ்சம் கதைக்கெல்லாம் நல்லா பழகிட்டு விசாக்கண்ணபடியாக இன்றைய தினம் ஸ்கூல் எல்லாமே வந்து லீவு என்ன.
இன்னைக்கு வெசாக்.
அப்போ நீங்களே போகல நேசரிக்கு
பதினேழு
லீவ்.
லீவு.
லீவு. சரி ஓகே, நல்லா படிக்கணும் சரியோ. இப்போ நீங்கள் மாங்காய் சாப்பிடுவீங்களோ?
நான் படிக்க வரேன்.
மாங்காய் வந்து இப்போ காயாக தான் இருக்கும், அதை ஆஞ்சி கொண்டு வந்து பழுக்க வச்சு சாப்பிடுங்க
ம்
நான் படிக்க வரேன்.
சரியோ. நீங்கள் படிக்க வேண்டாம், நீங்கள் படிக்காமல் இப்படியே இருங்கோ, சரிதானே?
ம்
சரி, நாங்கள் வழுக்கிடுவோம் முறை இல்லையா?
சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஒழுங்க பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதைகளால் தான் நாங்கள் வந்து இப்போ பயணிக்கிறோம். என்னதில்ல,
முன்னோல் இருக்கும் கவனம் பார்த்துக்கோ.
ஓ முள்ளுகள் எல்லாமே இருக்கும். சரி தானே. இப்போ நீங்கள் கூட இது மாதிரி நினைக்கக்கூடும். ஆனால் இது ஒரு நாங்கள் ஒரு உள்பாதை மாதிரி ஒன்று வச்சிருக்கிறோம், சரிதானே?
கவனமாக வாங்க.
ஆ இல்லை, நீங்களும் கேட்சுன்னு வருவோம். வேணும்
வெயிலாக தான் கிடாக்கு, பிரச்சனை இல்லை.
இருந்தாலும் ஒரு பார்க்குறவ என்ன அப்புறம் நினைப்பின்னு சொல்லுங்க.
அதான் எப்படி வெயில்
விட.
பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு வெயில் இந்தியாப்பூ இப்படி ஒரு வெள்ளையா நாட்கள் கூட கருத்து போடுவேன், அவ்வளோ தூரத்துக்கு வெயில் அடிக்குது.
குறைவு இருக்கு. ஆனால் பிரச்சனை கிருமிகள் இருக்கு தானே இப்போ.
இல்லை கிரீமும் வேலை செய்யுது இல்லை. இப்போ இந்த முகத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இடசோர் நான் கூட கிரீம் யூஸ் பண்ணி பார்த்தா அது பூசி கூட சரியான மாதிரிக்கு வெள்ளையாக வருது இல்லை. இந்த அவ்வளோ தூரத்துக்கு வெயிலாக கிடக்கு. ஆக்கள் வந்து தேங்காய் ஆயிரம்
சரி, கிட்ட கிட்ட வந்து ஆ நிற்கணும்.
நிற்கணுமே விட்றேன்.
ஓ காணிக்கு
இதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட வந்தால் தெரியும். இது வந்து என்ன இது சொல்ல விலாங்க மரம் வந்து இது பார்த்தீங்களா.
விளாம்பழம் விளாமரம்
இப்போ வந்து சீசன் இல்லை. சைக்கிள் ஒரு வடிவ பாட்டா சோடா தந்துட்டு வேண்டாம் வெடிக்கமா சரியே.
காணி வந்து பாருங்க.
ஆனால் என்ன இல்லை பிடுங்கிட்டு போறீங்களா? பிடுங்கியாச்சு அப்போ தாங்க
ஹலோ
என்னண்ணா? சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளனம் மதிய நேரமாச்சுது. அப்போ அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க சரியான மாதிரிக்கு வெயில் சொல்லணும்னா அப்போ மாங்காயோ தேங்காயோ ஆயில் அது சரியான வெயிலுன்ற மாதிரிக்கு. அப்போ நான் தான் சொல்லியிருந்தேன், அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் சொல்லுங்க, நான் அந்த டைமுக்கு வந்து நான் வீடியோ எடுக்கக்கூடிய வேறு என்ன சொல்லியிருந்தோன்னா அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு 4 மணி 4:30 போல் கொஞ்சம் சொன்னாலும் வெயில் தன்மை கொஞ்சம் குறைஞ்சிடும், அப்போ நீங்கள் வாங்கொண்ட மாதிரிக்கு. அப்போ அம்மாவுக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இப்போ அப்பாவுக்குமே எல்லாம் சமைச்சு சாப்பாடு எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு இப்போ வந்து ஃப்ரீ ஆகிட்டா அப்போ வந்துட்டாம்மா.
கிளினிக்கும் போய் வந்துட்டேன்.
அம்மாவுக்கு வந்து மந்திய கிளினிக்கு முண்டைக்கு இருந்து அப்போ அம்மாவை நான் கூட்டிக் கொண்டு வரக்கூடிய மாதிரியும் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் திக்கி திக்கா எல்லாம் நிற்கணும் வங்காளம் எங்காலும் என்னென்ன. அப்போ நாங்கள் இப்போ உள்ளே போவோம், அந்த செல்வ மண்டின்ற
வெயிலாக்கடா கொழுந்து நிற்க வேண்டியது.
காணிக்கு
காணிக்குள்ளே போவோம். சரிதான்.
எப்படி இருக்கு காணி பாருங்க,
அதான்டா காணி ப்ரெஷர்
எப்படி இருக்கு காணி பாருங்க.
வட்டி காணி.
ஆனால் எல்லாம் காணியெல்லாம் ஏன் நடக்கு வீட்டுக்கார அப்போ நிற்கிறியல இங்கே ஒரு காணி இது எல்லாம் போட்டிக்கல.
வேலை பார்க்க நடக்கும், புல்லெல்லாம் சேர்க்க நடக்கும். நோய்
செல்வ வண்டி இந்த காணியை வந்து வடிவா கவர் பண்ணி காடுங்க.
கிணறெல்லாம் காட்டும்.
ஏண்டா வீடியோ பார்க்குறவங்க வடிவா இருக்கணும் என்ன பார்க்குறேன்.
அப்படியே வாங்க வட்டுக்குன்னு ரெண்டு பார்ப்போம்.
அம்மாவோட கூட்டி கொண்டாக்க அந்த கிணத்தை வாடியாக்கா காட்டி சுற்றி காட்டின்னு வாங்க. அந்த அதை ஃபுல்லாக்கா நீட் பண்ணணும் என்ன.
ம்
சொல்லு மழை நேரம்
உண்மையாக அவ்வளவு இடங்கள்ல எல்லாமே குழாய்க்கிணறு தான் இடிப்பி நெஞ்சு வேறு கொஞ்சம் தொட்டோன்னு என்ன மாதிரி ஒட்டிட்டு வேண்டு. இதுக்கு பேர் தான் ஒட்டு ஒட்டிக்க. என்ன தாத்தன் தாத்து
நல்லா பாதுகாப்பாக்குறாங்க, ஒன்றும் போகாது. பாலம் தான் 30 அடிக்கு மேலே வரும்.
இது எத்தனை அடிக்கிறது?
30 அடி வரும் போல.
37 குளங்கிறாக்கு.
ஆ வரும் 35ஆ
ஆ பார்த்தீங்களா, நான் 37ன்னு சொன்னேன். உண்மையான இல்லை, என்ன வத்தாத கிணறு வட்ட கிணறு.
வெட்டுக்கணும்.
என்ன சொல்ல, வத்தாத கிணறு வட்ட கிணறு.
சரி ஓகே உறவுகளை, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு கதை ஒன்று நான் கண்டிப்பாக சொல்லணும். இப்போ அம்மா வந்து மேலால் அப்போ அம்மாவுக்கும் வந்து பெருசாக ஒரு சில விஷயங்கள் வந்து விளங்காது. இப்போ அந்த ரீசனில் வந்து அம்மா கிணத்தை வந்து அப்படியே காய்ச்சிட்டு போட்டாங்க. ஆனால் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த லண்டன்கார அம்மா வந்து இதில் அந்த காணியும் வேண்டி இதில் வந்து கிணறு வந்து அடித்து விட்டவங்க. அப்போ அந்த கிணறை வந்து சரியான மாதிரிக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். வேறு சொல்லுங்க ஆகும். பக்கத்தில் இருக்கிற ஆக்களும் சரி எவருண்டாலும் சரி அதுக்கு ஒரு பாதுகாப்பு நார்மலாக கொடுக்கணும். அப்படி பாதுகாப்பு கொடுக்காட்டா கூட அப்படி அவங்க இந்த பாட்டில் வந்து அதை விட்டுறணும். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெட்டில் இருந்து எல்லாமே வந்து யாருன்றே தெரியாது.
ஆனால் இது பூட்டெல்லாம் உடைச்சு கிடக்கும்.
ஓ, இது எல்லாத்தையும் வந்து பிச்சு விட்டுருக்காங்கன்ற மாதிரிக்கு அந்த லண்டன்கார வந்து அம்மா சொல்லியிருந்தா, இப்படி தங்கண்ட சொந்தக்கார ஆக்கெல்லாம் தம்பி போய் இப்படி பார்த்தது கிணத்தை. ஆனால் நெட் எல்லாமே வந்து பிச்சு போட்டு கிடக்கு. ஆனால் நீங்கள் இந்த காணிக்கு பக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் இந்த வேலையெல்லாம் செஞ்சது சரியோண்ட மாதிரி இருக்கா கேட்டிருந்தா. எனக்கு வந்து முன்னா டைம் இல்லை. அவள் இன்றைக்கு தான் நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சபடியாகத்தான் நான் இன்றைய தினம் வந்திருந்தேன்.
இது நான் எனக்கு
வந்திருந்து பார்க்கும் பொழுது உண்மையாக சரியாக மாதிரிக்கு ஒரு மனசுக்கு ஒரு வேதனையாக போட்டுது. உண்மையாக அந்த நெட்டு வந்து அடிக்கிற காரணமே வந்து அந்த சின்ன பிள்ளைகளோ சரி ஒரு பாதுகாப்புக்கு தான் அடிக்கிறது இல்லை, அப்படி தான்
ஆ அப்படித்தான் இங்கே எங்கால எல்லாம் பிரிக்கலாம் கிடக்கு.
அங்காலே நான் பிச்சை கிடக்கு.
40,000 ரூபா முடிஞ்சவங்க நெட்டு மட்டும் அடிக்க.
ஆனால் அந்த நெட்டுக்கும் இந்த கம்பி வந்து ஃபுல்லாக அப்படி ஒட்டி பூட்டுறதுக்கும் வந்து 40,000 ரூபாய் கிட்ட முடிஞ்ச மாதிரியே அவன் வந்து சொல்லியிருந்தா.
ஆனால் இதெல்லாம் வெட்டி கிடாக்கு அந்த டைட்டர் இதால வெட்டி கிடா கத்தியால்.
ஆனால் இப்படியான வேலையை வந்து யாருமே வந்து செய்யாதீங்க. ஏன்னா அவங்களும் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க. இப்போ ஊர்லேன்னு சொன்னால் ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்கான்னு சொன்னாலும் அந்த காணியில வந்து பார்த்து இந்த கிணறு உழவு சரி என்னென்றாலும் சரி பராமரித்து கொள்ளலாம். ஆனால் அவங்க வந்து எட்டத்தில் இருக்கிறபடியாக இப்படியான வேலை எங்கேயுமே நீங்கள் ஒரு காணி வந்து ஃப்ரீயாக கிடக்குன்னு சொன்னால் அதுக்குள்ளேருந்து சில நேரங்களில் தண்ணி அடிப்பாங்க, அதுக்குள்ளே போய் சில நேரங்கள் தேங்காய் பிடுங்குவாங்க, தேவையில்லாத வேலை எல்லாமே வந்து செய்வாங்க. ஆனால் எல்லாமே வந்து அது பிழை. அப்படி செய்கிறது எல்லாமே வந்து உண்மையாக இப்படியான வேலை எல்லாமே வந்து செய்யாதீங்க. யாருன்றது சொன்னாலுமே வந்து என்ன பாவம் தானே. அப்போ நாங்கள் வழுக்கிடுவோம் முதல்ல.
இல்லை எவ்வளோ கஷ்டம். ஆ
இதை வந்து இல்லை பொடியல் வந்து நிற்கிறாங்க தானே, கட்டு கம்மியாக கட்டி விடட்டுமே சரிதானே.
இந்த காடு இந்த கொலுசு இந்த ஆ
அதை சுற்றி வர்றாங்க பாருங்க பிள்ளாக்கா இந்த அப்படி சுற்றி வழிதான் கிடக்கு. நான் பார்க்க எனக்கு பெரிய ஒரு அந்தரமாக கிடக்கு. ம் சரி தானே சரி ஓகே வழுக்கிடுவோமா. இவையெல்லாம் பாவம் தான். சுழண்டு போயிருப்பேன் தெரியுமோ?
ம்.
வாங்க, இது என்ன மாங்க? இது
இது வந்து கிளிக்கொண்டு
என்ன மாங்க ராம்பி?
பிடிக்கும்.
கிளிச்சோண்டு கிளிச்சோண்டு
பண்ணணுமா? போனா போனா டக்குன்னு வரட்டாள் பாத்திய விளையாட்டு.
அள்ளி நில்லுங்க தேங்காய் விழுந்தாலும். அம்மா தேங்காய் விலை 250 ரூபா. எனக்கு முதல்ல ஒரு தென்னை இருந்தது, அவ தரைச்சிட்டா. ரெண்டு இருந்தது இதில்.
அத்தே ஆனால் கண்ண தேங்காடா கண்ண.
கொண்டு படிச்சால அவ்வளவு.
வெளியில விழுந்துட்டோம்.
இல்லை இல்லை அம்பளி இல்லை உள்ள சரி நீங்கள் ரெண்டு கச் பிடிக்கலாம் போட கணக்கண்டா இல்லையோ?
மண்டையில் விழு.
சி இது உங்களுக்கு எத்தனை தேங்காய் இந்த வயசுக்கு பிடிச்சிருப்பேன் கச் தெரியுமோ?
அப்ப முடியும் நான் வீடியோ எடுக்கிறேன்.
இல்லை இப்போ வயசோல் போட்டது இல்லை, அந்த நேரம் தேங்காயில் தான் விடுங்கிறோம் நாங்கள்.
எவ்வளோ தான் சரியா?
என்ன தேங்காய் எவ்வளோமே?
இதுதாங்கால முட்டுக்கு
ஆ அப்படின்டா காணும் தான் அப்புறம்.
தேங்காய் எடுத்து போடுவாங்க. ஆ
வெளியில போனதோ தெரியல.
வா, தேங்காய் எடுத்து போடுவோம் வா. இதால எடுத்து போடுவோம் வா. தேங்காய் வந்து ஆனால் இல்லை பெரிய தேங்காய்.
ஆ எத்தனை தேங்காய்? ஒரு 5 தேங்காய் வருமே. இப்போ தேங்காய் எவ்வளோ? ஒரு 20 ரூபாவுமா?
ஒரு ஒரு விலைக்கு இருக்கு, 250.
200, 250. ஒரு கிலோ தேங்காய் 200 ரூபா.
ஒரு 20 தேங்காயோ? ஒரு தேங்காய் ஒரு தேங்காய்.
ஒரு கிலோ.
ஒன்று வழியால் வந்து
நாங்கெல்லாம் ஒரு தேங்காய் தான் அது கிலோ கணக்கில் விற்கிறேன். இப்போ
சின்ன தேங்காய்
சச்சங்குட்டி என்ன சோகமாக நிற்கிறிய?
இங்க மாங்காய்.
ஆ ஓ
ரொம்ப மாங்காய் எங்கே இவ்வளோ போகுது இப்போ மேலே இருந்து 2 மில்லியன் இவ்வளோ தள்ளிடுங்க.
சச்சின் மாங்காய் சாப்பிட போகிறீங்களோ? கழுவிட்டு உப்பும் தூளும் போட்டு சாப்பிடுவோமே.
பாருங்க என்னண்டு இவ்வளோ போதண்டு
இங்கே இங்கே வாங்க, வெத்தில இங்கே வாங்க. காலுக்கு ஐதா ஓ சும்மாக்கங்க.
போடுவோம்.
இது வைக்க வரும்.
நான் வேற கட்டான்.
வாங்க.
உன்னை கணக்கு மாங்காய் எங்கடா கண இந்த மாங்காய் அப்படி கொஞ்சம் டேஸ்ட் உண்டோ? சரி உப்பு தூள் கொண்டு வந்துக்கலாம். அம்மா
இந்தா இதை எப்படிங்க காசு கட்சி வாங்க சசியா வாங்க.
ஷூ
நம்மளும்
உப்பு தூளெல்லாம் கிண்ணிக்கா போட்டு கொண்டு வரணுமா? தண்ணியும் வல்லவனுக்கு என்ன ஆயிரம்? அம்மா நேனே மம்பட்டியும் ஒரு 1000 தான்டாப்பா. இப்போ சின்ன எப்படி இருக்கேன்னு பாருங்க. ஆனால் சின்னத்தை கொஞ்சம் கலராக காட்டும் போனது அவ்வளோ கிடக்கு, கொஞ்சம் இருட்டாக கிடக்கு.
மொத்த
நாங்கள் வந்து சொல்லாக்கெல்லாம் தான் ஏறுறாங்க. இது மட்டும் என்ன அடைச்சி கிடக்கு ரெண்டு ஒட்டு ஒரு பாய்ச்சல இல்லை. நான் சின்ன நீ டக்குன்னு உரிக்கிறாது எங்க தெரியுமா? சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா இந்த சாப்பிட்ற மாதிரி மதிய சாப்பாடை கொண்டு வந்த மாதிரி என்ன நம்ம கொண்டு வந்தீங்க?
இங்கே பாருங்க, உப்புத்தூள், மிளகாய்த்தூள், அதே மாதிரி ஒரு ட்ரே. இங்கால தண்ணி, இங்கால மாங்காய்.
சரி தண்ணி செல்ல தண்ணியை வண்டி கழுவுங்க மாங்காயில். ஒரு மாங்காய் சாப்பிட்டு பார்ப்பேனே.
ஒரு மாங்காய் சாப்பிட போயினேன். அப்போ அதால் எடுத்து கொண்டு வந்தேன்.
அதோட கத்தி, அதோட கத்தி.
ஆ
எல்லாமே கொண்டு வந்துருக்கு. வடிவாக சாப்பிடுங்க. இந்தாங்க, இதுக்கு வெட்டி போடுங்க, இதுக்கு வெட்டி போடுங்க. இது உப்புத்தூள். என்ன
ஆ
ஆனால் இருந்தா நல்லா இருக்கு. நிற்கிறோம்.
இல்லை இருக்க வேணாம், நின்று சாப்பிடுவோம். நீங்கள் இந்தியா காணி போன்ற பிளான் போட.
நாலு கதிரை கொண்டு வந்துருக்கலாம். என்ன
ஆ இல்லை இந்த வெட்டி எடுக்கிறத பார்க்க அந்த இல்லை இதில் நீங்கள் குத்தணும்.
இங்கே மாங்காய் கடை நின்ற மாதிரி கடை கரைஞ்சுட்டோம் கடை. சரி குத்துறா.
இந்த மதில் வழியை குத்தினா தான் அவ வீடியோவில் பார்க்க நல்ல வடிவாக இருக்கு.
அப்போ கத்தி கொண்டு தான் விட்டுருங்க.
என்ன கத்தியா இல்லை கத்தி சு கூட உண்டாயிரம் மர மினிசு வா வாயா வா.
எங்கண்ட கத்து தான் ஒரு மாங்காயை பிடுங்கி சாதனை படைத்து விட்டு.
நான் இப்போ வீட்டை இருக்க போட்டுட்டேன் வெட்டி வைக்கிறீங்களே சரிதான் நடக்குண்டை.
ஏ
இல்லை அந்த குத்தினா ருசி கூடவாம மதல்லையோ மற்ற என்ன
ஆமாம் ஆமாம். வீடியோ
அப்போ மாங்காய் இருக்குதானே?
மாதிரியோ.
எல்லாம் முடிச்சிட்டு ஒரு மாங்காய் தாரன் இதுபோல எங்க குத்தி சாப்பிட்டு வீட்டாங்கோ.
குத்தி விளையாடு.
சரி
உங்களை கதைக்க விட்டா உங்களுக்கு நல்லா கதை கூடி போச்சு.
இப்போ சசிகா கொடுக்கணும், சசினா கொடுக்க வேண்டாம்.
ஏன் பார்த்து இல்லைங்க மாமாக்கு சாப்பிட்றது எப்படின்னு பார்த்து ரசிக்குங்க.
சரியோ?
பிள்ளைய காய்ச்சல் இல்லை
இப்போ இந்த அம்மா தான் பேசுவினேன், காய்ச்சக்கார பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது.
இங்கே இது வாங்க சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு வா. அப்படி இருக்கான்னு சொல்லணும் மாங்காய்.
ஆ இது அம்மா இப்படி அங்கேருந்து பாவம் இல்லை. ஆனால் உப்பு இப்போ தட்டுப்பாடு அம்மையும். ஏ
சரியான
அப்போ இந்த ஜோசியெல்லாம் அம்மா கொண்டு வரா கொஞ்சம் அரை கிலோ வரும். அம்மா தெரியா போல இல்லாட்டா?
சரி, அதான் தூளுப்பு கொண்டு வர.
ஆ நான் நம்ப மாட்டேன் தெரியா இது எவ்வளோ கொண்டு மாட்டேன்.
மற்றவங்க 300 ரூபா.
இங்கே பின்ன புளிக்குது
வீடியோ எடுக்கிற ஆளுக்கு வேக கொடுப்பேன். சாப்பிட
சரி வீடியோ எடுக்கிற ஆளை கொடுங்க தான் சசி.
இந்த மாங்காய் அவ்வளாண்டு இல்லையா?
டீச்சர் போய் இந்த வீடியோ ஆடிடுமா, நான் கொடுக்கணும். நஞ்சு வாங்க.
நான் நினைச்ச அளவுக்கு இல்லை,
எனக்கு
நான் நினைச்ச அளவுக்கு இல்லை மாங்காய். அப்பா அப்பா கடைக்கு போகிறேன்.
பலனை கூப்பிட்டு வந்து வைக்க கொடுங்க.
நான் தான் சாப்பிடு.
உப்பையும் தூளையும் கொடுங்க, கொண்டே கொடுங்க.
என்ன வேணும்?
மாங்க அவ்வளோ வந்து எழுப்ப முடியாது.
சரி தானே.
ஓ சேலம் மாங்கான்னு சரி பார்த்தீங்களா, நான் வேலைக்கு விட்டாங்க எப்படி கேட்கிற வேண்டாம்மா. சேலம் மாங்கான்னு நல்ல புது பெருசாக எழுப்ப இல்லையா?
அடுத்த முறை சேலம் வாங்க வைக்குங்க.
சரி அப்படி இல்லை தெரியும் தானே, எதுண்டாலும் உள்ள காய்ச்சி விட்டுருவோம். என்ன
சரி சரி.
மனசில் வஞ்சகம் களவு இல்லை.
ரைட். ம் ரசின் என்ன சாப்பிட போறீங்களே? ம் நீங்கள் சாப்பிடக்கூடாது.
காணாட எனக்கு.
ஆ எனக்கும் ஒரு துண்டு ரெண்டு அங்கே குடும்பம்
இந்த குழு கூட கொடு.
உனக்கு குடும்பம் சாப்பிட
வாங்க அவ
அக்காண்ட மாங்காண்ட ருசியில சாப்பிட வந்துட்டீங்களே என்ன?
இது பார்க்க சாப்பிடலாம்.
ஆ
என்ன புரிஞ்ச தூள் தான் நான் இந்த கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கணும்.
ஆ என்ன கிடைச்சலா கிடக்கு.
ஆ தூளா நசின்.
இல்லை உரைக்குமுடா,
தம்பிக்கு மட்டும் கொடுக்குறீங்க, எனக்கும்
சரி
இது உரைக்குமுடா தர்ச்சின்.
தரவணும்.
ஆ சூப்பர்.
அம்மா வீடியோ பார்த்துட்டு பேசட்டும். மாங்காய் எல்லாம் சேர்ந்துருந்து கொடுத்தோம் நீங்களும் உண்டு.
எனக்கு வழியா சாப்பிடு. இந்தா.
சரி லண்டன் அம்மா பற்றி சொல்லாது சொல்லுங்க. நான் முடிப்பேன் வீடியோ. நீங்கள் எங்கேயோ நெல்லிடுக்கு எங்கேயோ போக பண்ணுறீங்க.
ம்
ம் இன்னும் நடக்கணும்னு தெரிஞ்சா கிடக்கு.
வடியா சாப்பிடு.
சில நேரங்களில் ஆக்கள் ஒளிஞ்சு போயிடும், கோலோல் வேற மறையினும் ஒன்றும் பிள்ளைங்க கிடக்கு எனக்கு.
உண்மைக்குமே அக்கா ரொம்ப ஒரு பிடிச்சவ எங்களுக்கு, என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
ம் ம்
அவ வேணாம் எப்போதுமே நினைவு கூறி ஒவ்வொரு விஷயங்களும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கோல் மூலம் தெரிஞ்சு கொள்ளுவா. ஒவ்வொருத்தர் இப்போ நாங்கள் கோல் எடுக்காட்டாலும் வேறு யார்கிட்டையாவது கேட்பா, இந்த சேனல் மூட வீடியோ வரையே இல்லை, அவைக்கு என்ன பிரச்சனையான்னு சொல்லி இவ கேட்பா.
கண்டிப்பாக.
அப்படி ஒரு பிடிச்ச ஒரு உறவு தான் அந்த அக்கா. உண்மைக்குமே அவள் 100 ஆண்டு காலம் வாழணும் என்று நாங்கள் வாழ்த்துவோம். ஏன்னு சொன்னால் எனது மகள் மருமக்கள் பேர பிள்ளைகள் சுகம் இல்லாமல் இருந்த போதும் அவள் கோல் பண்ணி பண்ணி ஒவ்வொரு விஷயம் கேட்பா, போட்டால் வந்துட்டுனியா சுகமா இந்த மாதிரி என்று சொல்லி. அப்படி அவாவும் சகோதரங்களோட கூட பிறந்தவா தான். அதே மாதிரி எங்களை நேசிக்கிறதும் கொஞ்சம் கூட இருந்த ஒரு பாசம் கூட.
ஆனால் ரெண்டாலும் தர்ஷினில் கொஞ்சம் பாசம் கூட. தச்சுங்குட்டியில் இங்கே வேற அங்கே லண்டனுக்கார அம்மா பார்க்குறேன். கதையும் வாங்க நல்லா சொல்லுங்க.
அவ இங்கே வந்த போதும் அவருக்கு நல்ல வேட்டி
நன்றா இருக்கு பாருங்க.
சொல்லுங்க, அது சொல்கிறேன்.
ஷர்ட் எல்லாம் கொண்டு வந்தது என்ன அங்கே வ சொல்லுங்க
அங்கே அங்கே வா சொல்லுங்க.
மாங்காய் அப்படி இருக்கு, நல்லா இருக்கு. ஆ சொல்லு.
நல்லா இருக்கா.
ம்
அப்படி ஒவ்வொரு உடுப்புகளாக கொண்டு வந்து கொடுத்து நல்ல மாதிரி எங்களோட இணைந்து நல்ல மாதிரி இருந்தாவா சந்தோஷம்.
ம் காணும்
என்ன
வடையா சாப்பிடும், வெக்கப்படக்கூடாது.
அங்கே ஆ மோசம் அப்படிங்க.
நீங்கள் என்ன கதைங்க?
ம்
சரி அப்போ வீடியோ முடிப்போம்.
சரியா தம்பி? நாங்கள் போட்டோம். ஆ சரி, உண்மையாக பார்த்தீங்கன்னா 3 பேரும் தான் சரியாக மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களம்மா. உண்மையாக உங்களை சொல்லணுமென்ட்டே இல்லை. வெள்ளனை உடனே இதால் போக உடனாக மறைச்சி நவீன நீங்கள் மாங்காய் போகிறவென்ன இந்த வீடியோ எடுக்க மாட்டீங்களோன்னு சொல்லி அப்படி கொஞ்சம் ஊக்கப்படுத்தின இந்த 3 பேரும் தான். அவைக்கும் ஒரு நன்றி ஒன்றை கூறிக்கொண்டு இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிற உறவுகளை எப்படி உறவுகள் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம் இந்த மாங்காயில் சாப்பிட்டு கொண்டு. அப்போ இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கொமெண்ட்ஸில் சொல்லுவோம் மாங்காய் எப்படி.
நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே. பாய்.